இன்று முதல் மகா கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் அரிய நிகழ்வு. இன்று உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா கோலாகலமாக துவங்குகிறது. வழக்கமாக கும்பமேளா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடப்பது. ஆனால் இன்று ஜனவரி 13 நடக்க உள்ள கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த மகா கும்பமேளா காலத்தில் 4 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும். இதன் காரணமாக இந்நிகழ்வு மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. இன்று துவங்கி பிப்ரவரி 26 வரை 45 நாட்கள் நடக்கும் மகா கும்பமேளாவில் 4.5 கோடிக்கும் அதிகமான மக்கள் கங்கை நதியில் புனித நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக இந்தியாவின் பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக் போன்ற 4 புனித இடங்களில் கும்பமேளா நடைபெறும். இந்த ஆண்டு யூபி மாநிலத்தில் பிரயாக்ராஜில் நடக்கிறது. உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் பக்தர்களும் துறவிகளும் மகா கும்பமேளா தினத்தில் கங்கையில் புனித நீராட உள்ளனர். கங்கை, யமுனை, சரஸ்வதி என 3 நதிகளும் சங்கமிக்கும் பிரயாக்ராஜ் என அழைக்கப்படும் திரிவேணி சங்கமத்தில் நீராட உள்ளனர். அவ்வாறு நீராடுவதால் இப்பிறவியின் பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஜனவரி 13 அன்று முதலாவதாக நடக்கும் ஸ்நானம் பௌச பூர்ணிமா ஸ்நானம். ஜனவரி 15 மகர சங்கராந்தி ஸ்நானம். ஜனவரி 29 மௌனி அமாவாசை ஸ்நானம். பிப்ரவரி 3 வசந்த பஞ்சமி ஸ்நானம். பிப்ரவரி 12 மாசி பூர்ணிமா ஸ்நானம் மற்றும் பிப்ரவரி 26 மகா சிவராத்திரி ஸ்நானம் என்றும் பக்தர்களாலும் துறவிகளாலும் கடைபிடிக்கப்படுகிறது. 8ஆம் நூற்றாண்டில் கும்பமேளாவை முறைப்படுத்தியவர் ஆதிசங்கரர். அவரின் செயல் இன்றைய கும்பமேளா என்பார். அவர் கும்பமேளாவை இந்து மதத்தின் முக்கியமான 6 ஆகாராக்களை இணைக்க பயன்படுத்தினார். இந்து மதத்தின் தத்துவ அடிப்படைகளை ஒருங்கிணைத்து வலுப்படுத்த மற்றும் இந்து துறவற சமூகத்தினரிடையே தத்துவ சொற்பொழிவு மற்றும் விவாதங்களுக்கு கும்பமேளாவை ஒரு முக்கிய நிகழ்வாக்கினார். இன்றும் அவர் நிறுவிய மடங்கள் கும்பமேளாவில் முக்கிய பங்காற்றுகின்றனர்.